Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் குசேலர் தினத்தன்று இந்த கதையை படித்தாலோ அல்லது கேட்டாலோ செல்வம் பெருகும். அந்த கதையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். குருவாயூர் குருவாயூரப்பன் கோவிலில் மார்கழி முதல் புதன்கிழமையை குசேலர் தினமாக கொண்டாடுகிறார்கள். கிருஷ்ணன் குசேலருக்கு அனுகிரகம் செய்த நாளாதலால் அன்று பக்தர்கள் இலையில் அவல், அச்சு வெல்லக்கட்டி ஆகியவற்றை கொண்டு வந்து குருவாயூரப்பனை வணங்குவது வழக்கம். அன்று கோயிலில் பக்தர்கள் படிக்கணக்கில் அவல் தானம் செய்கின்றனர். குசேலர் கிருஷ்ணனை தரிசிக்க ஆவலுடன் அவல் கொண்டு சென்ற நாள் மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை. அதனால் இன்றும் குருவாயூரில் மார்கழி முதல் புதன்கிழமையை குசேலர் தினமாக கொண்டாடுகின்றனர். பக்தர்களும் குருவாயூரப்பனுக்கு அவல் கொண்டு வந்து காணிக்கையாக தருவார்கள். இதனால் தங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் அருள் புரிந்து அவரவர் வீட்டுக்கு சுபிக்ஷம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. மார்கழி மாதம் முதல் புதன்கிழமையன்று குருவாயூரப்பனுக்கு அவல் படைத்து குசேல சரித்திரத்தை படித்தால் செல்வம் பெருகும். குசேல நாமா பவது சதீர்யதாம் கதக ச சாந்திபணி மந்திரே த்விஜ த்வதேக ராகேன தனாதினி ஸ்பருகோ தினானி நின்யே பிரசமி கிருஹாஸ்தமி. சாந்தீபனி முனிவரின் ஆசிரமத்தில் நீங்கள் குருகுல வாசமிருந்த போது குசேலர் என்ற அந்தணரும் மிகுந்த பண்போடு இல்லறத்தை காத்துக்கொண்டே பொருளின் மீது ஆசையில்லாமல் உமது அருளின் மீது மட்டும் நாட்டமுடையவராக இருந்தாரல்லவா? நம்பூதிரியின் இந்த வினாவுக்கு குருவாயூரப்பன் தலையாட்டி ஒப்புதலை தெரிவித்தார். ச ரத்ன சாலாசு வசன்னபி ஸ்வயம் சமுன்ன மத்திபரோ அமிர்தம் யயௌ துவமேவா பூரித பக்த வாஞ்சிதோ மருத்புராதீச ஹரஸ்வ மே கதான். ஹே குருவாயூரப்பா, உமது அருளை வியந்து கொண்டே குசேலர் ரத்னமயமான மாளிகையில் வசிக்கத் தொடங்கினாலும் உன்னை என்றும் மறந்தாரில்லை. அவர் செல்வத்தில் பற்றில்லாமல் பக்தியின் பயனாக முக்தியடைந்தார். இவ்வாறு பக்தர்களின் கஷ்டத்தை போக்குவதில் வல்லவரான நீர் எனது துன்பத்தையும் போக்கி அருள வேண்டும். இந்த குசேல சரித்திரத்தை படித்தால் செல்வம் பெருகும்.
இந்த கதையை படிக்கும் பொழுது ஒரு சிறிய சிவப்பு வஸ்திரத்தை மடித்து வைத்து அதில் அவல் வெல்லம் வைத்து படைத்து இந்த கதையை படித்து பிறகு சிவப்பு வஸ்திரத்தை சிறிது சிறிதாக கிழித்து அந்த அவலையும் வெல்லத்தையும் அவற்றில் வைத்து சிறிய மூட்டை போல் கட்டி அனைவருக்கும் விநியோகம் செய்தால் பக்தர்களுடைய விருப்பத்தை அந்த குருவாயூரப்பன் நிச்சயம் நிறைவேற்றுவான். அது சரி, அதென்ன சிவப்பு வஸ்திரம், அதுவும் கண்ணனின் கௌபீனமா என்று நாம் தெரிந்து கொள்ளலாமா? முன்னொரு சமயம் ஒரு வயதான மூதாட்டி இருந்தாள். அவள் குருவாயூர் கண்ணனின் தீவிர பக்தை. அவள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் குருவாயூரப்பனின் சன்னதிக்கு சென்று தரிசனம் செய்து மனமுருக வழிபடுவது வழக்கம். ஒரு நாள் சீவேலி தரிசனம் முடிந்து வீட்டுக்கு செல்லும்போது பெரும் காற்றுடன் கனமழை பெய்தது. அந்த நாட்களில் சாலை விளக்குகள் கிடையாது. இருட்டில் வழி தவறிவிட்டது. மிகுந்த கவலையோடு குருவாயூரப்பனின் நாமங்களை சொல்லிக்கொண்டே சென்று கொண்டிருந்தாள். அப்போது ஒரு சிறிய பையன் அவள் முன் தோன்றி, பாட்டி, கவலைப்படாதீர்கள், உங்களை நான் வீட்டில் கொண்டு விடுகிறேன் என்று சொன்னான். மழையில் இருவரும் தெப்பமாக நனைந்து விட்டனர். பேசிக்கொண்டே பாட்டியின் வீட்டை அடைந்தார்கள். வீட்டை அடைந்ததும் அந்த சிறுவனுக்கு நன்றி சொல்லி, உன் பெயர் என்ன என்று கேட்டாள். அதற்கு அவன் கோபாலன் என்று சொன்னான். மூதாட்டி, நீ செய்திருக்கும் உதவிக்கு உனக்கு ஏதாவது நான் தர வேண்டும், என்ன வேண்டும் கேள் என்று சொன்னான். அவனும், மழையில் என் துணி நனைந்து விட்டது, எனக்கு உம்முடைய புடவையிலிருந்து ஒரு கௌபீனம் தாருங்கள் போதும் என்று கூறினான். அவள் சுற்றி பார்த்தபொழுது ஒரு சிவப்பு புடவை இருந்தது. அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை கிழித்து அவனிடம் கொடுத்தாள். அவனும் பெற்று கொண்டு சென்றான். அடுத்த நாள் காலை நிர்மால்ய தரிசனத்திற்காக சன்னதியின் கதவை திறந்தபோது மூர்த்திக்கு சிவப்பு வர்ண கௌபீனம் கட்டியிருப்பதைக் கண்டு அனைவரும் அதிசயத்தினர். முதல் நாள் நன்கு அலங்காரம் செய்யப்பட்ட கண்ணன் இப்போது எப்படி கௌபீனத்தோடு காட்சியளிக்கிறான் என்று ஆச்சரியம் அடைந்தனர். கண்ணனின் திவ்ய மேனி அனைவரையும் மயக்கும் வண்ணம் இருந்தது. வழக்கம்போல் தரிசனத்திற்காக வந்திருந்த மூதாட்டியும் மகிழ்ந்து அனைவரிடமும் முந்தைய நாள் நடந்தவற்றை சொன்னாள். தன்னுடைய சிறிது கிழிந்த புடவையையும் காண்பித்தாள். அதன் கிழிந்த பகுதி குருவாயூரப்பனின் கௌபீனமாக இருந்ததைக் கண்ட அனைவரும் வியந்தனர். மூதாட்டி இந்த தெய்வீக நாடகத்தையும் குருவாயூரப்பன் தனக்கு அனுகிரகம் செய்ததையும் எண்ணி எண்ணி ஆனந்தித்தாள். அன்று முதல் ஸ்ரீ குருவாயூரப்பனுக்கு இரவில் சிவப்பு கௌபீனம் சாற்றுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த கதையை கேட்டாலோ அல்லது படித்தாலோ கண்டிப்பாக செல்வ வளம் கிடைக்கும்.
இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.